செந்தில்குமார் தோழர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, தோழர் குறிப்பிட்டிருந்தார் நானே மகத்தானவன் என்ற நூல் தலைப்பு என்ன, ஒரு ஈகோ உச்சத்தில் நான் எனும் ஈகோ என்று கேள்விப்பட்டேன். முகமது அலி அவர்கள் நிறைய குத்துச்சண்டையின் போது அவர் எதிராளியின் முகத்தில் அவர் கொடுத்த குத்துக்கள் அனைத்துமே நிறவெறிக்கு எதிரானது. ஒரு அமெரிக்கா ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ச்சியாக ஏகாதிபத்தியத்தையும் இனவெறியை எதிர்த்த ஒரு மாபெரும் தலைவர், the greatest Muhammad Ali அவர் குறித்து வாழ்த்துரை வழங்கிய தோழருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து வாழ்த்துரை வழங்க தோழர் நா. முத்துவேலன் அவர்கள், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அன்பிற்கினிய தோழர்களே, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய ஆரணி கிளையினுடைய முதல் கூட்டம். இந்த கூட்டத்தினை தலைமையேற்று நடத்துகிற கிளை தலைவர் அன்பு தோழர் குணசேகர் அவர்களே, நிகழ்ச்சியினை வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்பு நல்கி அமர்ந்திருக்கிற கிளையினுடைய செயலாளர் அன்பு தோழர் இளைய தமிழன் அவர்களே, நிறைவாக நன்றியுரை நிகழ்த்த இருக்கிற கிளையினுடைய பொருளாளர் அன்பிற்கினிய தோழர் லெமூரிய செழியன் அவர்களே, கிளையினுடைய மற்ற பொறுப்பாளர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற அன்பிற்கினிய தோழர்களே, முதல் நிகழ்ச்சி என்கிற அடிப்படையில் இன்றைக்கு செம்புலம் 1 இந்த நிகழ்ச்சியில நானே மகத்தானவன் என்கிற இந்த நூலை அறிமுகம் செய்து நூல் குறித்து சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற அன்பு தோழர் வீரபத்ரன் அவர்களே, நூலினுடைய ஆசிரியர் அன்பிற்கினிய தோழர் ஆ. பாக்கியம் அவர்களே, அனைவருக்கும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மாவட்ட குழுவின் சார்பில் அன்பான வணக்கங்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நானே மகத்தானவன் என்கிற இந்த நூல் குறித்து கடந்த 16/11/2025 அன்று செங்கம் கிளையில இந்த நூலினுடைய அறிமுக கூட்டத்தை செங்கம் கிளையினுடைய தோழர்கள் மிக சிறப்பாக நடத்தினார்கள். செங்கம் கிளையினுடைய தலைவர் அன்பிற்கினிய தோழர் முரளி இங்கே வருகை தந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஆரணி கிளை ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்னபோது மாநில மாநாட்டிற்கான பணிகள், மாநில மாநாடு எல்லாருக்கும் தெரியும், தமுஎகசவினுடைய மாநில மாநாடு 5, 6, 7 ஆகிய தேதிகளில் தஞ்சாவூரில் நடக்க இருக்கிறது. மாநில மாநாட்டை இவ்வளவு பக்கத்திலே வைத்துக்கொண்டு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வது என்று சொன்னால் அது உண்மையிலேயே அதிலும் புதிதாக தொடங்குகிற ஒரு கிளை, கிளையை தொடங்கி ஒரு குறிப்பிட்ட மிக ரொம்ப சீக்கிரத்திலேயே மாநில மாநாட்டுக்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று திட்டமிடுகிற போது ஆரணி கிளை எந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம் என்றால் அதற்கு செங்கம் கிளை ஒரு அழகான வழியை அமைத்து கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் வருகை தந்திருக்கிற செங்கம் கிளையினுடைய தலைவர் அன்பு தோழர் முரளி அவர்களுக்கும் மிக குறுகிய காலத்தில் விரைந்து ஏற்பாடுகளை செய்து ஒரு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற ஆரணி கிளையின் தோழர்களுக்கும் மாவட்ட குழுவின் சார்பில் நாங்கள் நெஞ்சார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, இங்கே எனக்கு முன்பாக மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் செந்தில்குமார் பேசினார். நானே மகத்தானவன் என்கிற நூலை ஏன் நம்முடைய கூட்டங்களில் நாம் ஏன் அறிமுகம் செய்ய வேண்டும் என்பதற்கான விஷயங்களை அவர் சுருக்கமாக சொன்னார். தோழர்களே, நான் இந்த அமைப்பு நம்முடைய அமைப்பினுடைய மாநில மாநாட்டினுடைய முழக்கம் வெறுப்பின் கொற்றம் வீழ்க அன்பே அறம் என எழுக, இதுதான் நம்முடைய மாநாட்டினுடைய முழக்கம். ஒவ்வொரு மாநாட்டின் போதும் நாம் நமக்கென்று ஒரு முழக்கத்தோடு தான் ஒவ்வொரு மாநாட்டையும் நாம் இதுவரை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த முறை இந்த மாநாட்டிற்கு என்று எழுப்பப்பட்டிருக்கிற முழக்கம் வெறுப்பின் கொற்றம் வீழ்க அன்பே அறம் என எழுக என்பதுதான். அப்ப நமக்கெல்லாம் இந்த முழக்கத்தை பார்க்கிற போதே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், நாட்டில் வெறுப்பின் கொற்றம் என ஒன்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அப்ப அந்த வெறுப்பின் கொற்றம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய மாநாட்டினுடைய முழக்கமாக வெறுப்பின் கொற்றம் வீழ்க அன்பே அறம் என எழுக என்கிற முழக்கத்தை நாம் முன்வைத்திருக்கிறோம். இப்போ நமக்கெல்லாம் சாதாரணமா யோசிக்கிற போது என்ன தோணும்னு சொன்னா, ஒரு கலை இலக்கிய அமைப்பு இது போல ஒரு புத்தகங்களை படிப்பதற்கு அறிமுகம் செய்யலாம். அதை தாண்டி வெறுப்பின் கொற்றம் வீழ்க அன்பே அறமென எழுக இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேச வேண்டிய அமைப்பு ஒரு அவசியம் ஒரு கலை இலக்கிய அமைப்புக்கு எங்கே இருந்து வருகிறது என்று சொன்னால், கலை இலக்கிய பண்பாட்டு தளத்தில் நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதை கூட நாம் முடிவு செய்யாத ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்மை சுற்றி பின்னப்பட்டிருக்கிற வலை என்ன என்பது கூட தெரியாமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்மை போன்ற கலை இலக்கியவாதிகள் முதலில் நாம் புரிந்து கொள்ளவும் அதற்கு பிறகு இங்கே இருக்கிற மக்களுக்கு உணர்த்தவும் வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். நான் ரெண்டு கதையை ரொம்ப நேரம் எடுத்துக்கல, ஆனால் ஒரு ரெண்டு கதையை மாத்திரம் நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். நீங்க அந்த ரெண்டு கதைக்குமான ஒப்பீடு தான் நாம் செல்ல வேண்டிய பாதை என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு வழிகாட்டுதல். ஒரு சிறுவனை ஒரு பாம்பு கடித்து விடுகிறது. பாம்பு கடித்த அந்த சிறுவனை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த தாய் போராடுகிறாள். ஆனால் பாம்பு கடித்த அந்த குழந்தை இறந்து போகிறான். பாம்பு கடித்த இறந்த குழந்தை இறந்து விட்டது என்ற அந்த தாய் அழுகிறாள், அரற்றுகிறாள். அந்த நேரத்துல அந்த ஊருக்கு அந்த ஊரினுடைய எல்லைப்புறத்தில் புத்தர் வந்து தங்கியிருக்காரு. புத்தர் வந்து தங்கியிருக்காருன்னு சொன்ன உடனே அந்த தாய் என்ன செய்யறா, உடனே அந்த குழந்தை புத்தருடைய அருமை பெருமைகள் எல்லாம் கேள்விப்பட்டு உடனே அந்த குழந்தையை கொண்டு போய் புத்தருடைய காலடியில போட்டு, இந்த குழந்தை இல்லைன்னா நான் இறந்து போயிடுவேன் சாமி, தயவு செஞ்சு என்னுடைய குழந்தையை காப்பாத்துங்க, இந்த குழந்தை இல்லை என்று சொன்னால் நான் உயிரை விட்டு என்னுடைய உயிரை நான் மாய்த்துக் கொள்வேன், அப்போ இந்த குழந்தையை காப்பாத்துங்கன்னு சொல்லி புத்தர்கிட்ட போய் அந்த தாய் கேட்கிறார். அப்போ புத்தர் சொல்றார், உன்னுடைய குழந்தையை நான் காப்பாத்துறேமா, ஆனா ஒரு நிபந்தனை, நீ இந்த ஊருக்குள்ள போய் யார் வீட்லயாவது ஒரு படி கடுகு வாங்கிவா, ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை. என்ன கண்டிஷன் அப்படின்னு சொன்னா, நீ எந்த வீட்டிலிருந்து கடுகு வாங்கி வருகிறாயோ அந்த வீட்டில் இதற்கு முன்பு எந்த இறப்பும் நடந்திருக்க கூடாது. சாவே இல்லாத ஒரு வீட்டுக்கு போய் ஒரு படி கடுகு வாங்கிட்டு வா அப்படின்னு புத்தர் சொல்றாரு. உடனே அந்த பெண் குழந்தையை காப்பாத்தி ஆகணும்ல, அந்த பதற்றத்துல உடனே சரி சாமி நான் போய் வாங்கிட்டு வரேன்னு ஓடுறான். ஓடி போய் எல்லா வீடுகள்லையும் போய் கேட்கறா, ஒரு படி கடுகு கொடுங்க, ஒரு படி கடுகு கொடுங்கன்னு. கடுகு கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருமே கடுகு கொடுக்கறதுக்கு முன் வராங்க. ஆனா என்ன சொல்றாங்க, போன வாரம் தான் எங்க வீட்டில் எங்க தாத்தா இறந்து போயிட்டார், பாட்டி இறந்து போயிட்டாங்க, அதுக்கு முன் மாசம் அப்பா இறந்து போயிட்டார், அம்மா இறந்து போயிட்டாங்க, அம்மா சின்ன குழந்தை பிரசவத்தும் போது குழந்தைய பெற்று போட்டுட்டு அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க, இப்படியெல்லாம் நிறைய பேர் ஒவ்வொரு வீட்டுக்கும் சொல்றாங்க. அப்போ அந்த தாய் வேறு வழியே இல்லாமல் எல்லா வீடுகளிலும் கேட்டு பார்த்து விட்டு திரும்ப கடைசியா புத்தர்கிட்ட வந்து, சாமி நான் எல்லா வீட்டுக்கும் போய் கேட்டேன், ஆனா எந்த வீடும் இறப்பே இல்லாத வீடுன்னு ஒரு வீடே இல்லை, எல்லா வீட்லையும் ஏதோ ஒரு இடத்துல இறப்பு நடந்திருக்கு, அதனால என்னால் வாங்கி வர முடியல அப்படின்னு சொல்லும்போது புத்தர் சொல்றாரு, நீ வந்து இதை புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக தான் நான் இதை சொன்னேன். இறப்பே இல்லாத வீடு என்று எந்த வீடும் இருக்காது, இறப்பே இல்லாத மனிதர்கள் என்று யாரும் இருக்க போவதில்லை. அப்போ இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குழந்தை இறந்து விட்டது என்றால் இந்த இறந்து விட்ட குழந்தை இறந்து போச்சுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அதுக்காக நான் என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வேன்னெல்லாம் நீங்க பேசக்கூடாது அப்படின்றத உண்மையை புரிய வைக்க வேண்டும் என்பதை புத்தருடைய முயற்சியாக உண்மையை புரிய வைத்து அந்த குழந்தையை அந்த பெண்மணியை அனுப்பி வைத்தார்னு ஒரு கதை இருக்கு. இது ஒரு கதை. இப்போ நான் இன்னொரு கதைக்கு வரேன். இதே போல ஒரு குழந்தையை பாம்பு கடித்து ஒரு சிறுவன் இறந்து போகிறான். இந்த பாம்பு கடித்து அந்த சிறுவன் இறந்த பிறகு உடனே அங்க எல்லாரும் அந்த குழந்தையை தூக்கிட்டு அரசர்கிட்ட வராங்க. அரசன்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க, சாமி இந்த குழந்தைய அரசன்கிட்ட வந்து சொல்றாங்க, அரசரே மன்னா இந்த குழந்தைய வந்து பாம்பு கடித்து இறந்து போச்சு. அரசர் கேட்கிறாரு, சரி அதுக்கே இங்க தூக்கிட்டு வந்தீங்க? இப்ப அவங்க சொல்றாங்க, ஏன் இந்த குழந்தை இறந்து போச்சுன்னு சொன்னா, இந்த காட்டுல ஒருத்தன் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு சம்புகன்னு பேரு, அவன் சூத்திரன், அவன் தவம் பண்ணக்கூடாது. சூத்திரன் தவம் பண்ணின காரணத்தால் ஒரு பிராமண குழந்தையை பாம்பு கடித்து விட்டது. இந்த குழந்தையை பாம்பு கடிச்சதுக்கே எது காரணம்?
சூத்திரன் தவம் பண்ணக்கூடாது, அவன் தவம் பண்ணதுனால இந்த குழந்தையை பாம்பு கடிச்சது, அதனால இந்த குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப என்ன செய்யலாம் சொல்லுங்க அப்படின்னு அரசர் உடனே தண்டனை கொடுக்கணும் இல்லையா? அரசரோட வேலை என்ன? தண்டனை கொடுக்கணும். அப்போ உடனே அவர் கிளம்பி போறாரு. போனா அந்த சம்புகன்கிற சூத்திரன் என்ன செய்யறான்? காட்டுல தவம் பண்ணிக்கிட்டு இருக்கான், கடுமையான தவம் பண்றான், தலைகீழா மரத்துல தொங்கி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அரசர் அவனுக்கு தண்டனை கொடுக்கிறாரு. தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த சம்புகனின் கழுத்தை வெட்டி அவனை கொன்றார் அரசர் அப்படின்னு கதையை படிக்கிறோம். அந்த அரசர் யார் அப்படின்னு சொன்னா அவர் தான் ராமபிரான். இதுவும் ஒரு கதை தான். அங்கேயும் ஒரு குழந்தை பாம்பு கடித்து இறந்து போனது, இங்கேயும் ஒரு குழந்தை பாம்பு கடித்து இறந்து போனது. அங்கேயும் ஒரு துறவி இருந்தார், இங்கே அரசர் இருந்தார். அந்த துறவி இறப்பில்லாத மனிதர்கள் யாரும் இல்லை என்கிற உண்மையை உணர்த்த வேண்டும் என்று அந்த பெண்மணிக்கு உண்மையை உணர்த்தி விட்டு போகிறார். ஆனால் இங்கே அரசரிடத்தில் சொல்லப்படும் போதே என்ன சொல்றாங்க? ஒரு சூத்திரன் தவம் பண்ணுகிற காரணத்தால் பாம்பு கடித்து விட்டது, பிராமண குழந்தையை பாம்பு கடித்து விட்டதுன்னு சொல்றாங்க. அதற்காக அரசர் என்ன செய்றார்? உடனே அந்த தவம் பண்ணுகிற சூத்திரனை தலையை வெட்டி கொன்று விட்டார் என்று ஒரு கதை வருகிறது. தோழர்களே, நான் எந்த மதமும் உயர்வானதும் இல்லை, எந்த மதமும் உயர்வானதில்லை என்பதில் அழுத்தம் திருத்தமான கருத்து நமக்கு உண்டு. இந்த கருத்தை நான் சொன்னதுனால ஒருவேளை புத்த மதம் உயர்வானது நாம் நினைச்ச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஆனால் ஒரு தத்துவம் என ஒன்று இருக்கிறது இல்லையா? இந்த தத்துவம் என்பது காலங்காலமாக நம்முடைய மண்ணில் ஒரு தத்துவம் உண்மையை விளக்கி மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்கிறது. அந்த தத்துவம் மக்களுக்கு உண்மையை சொல்லுகிறது. இப்படி ஒரு தத்துவவாதிகள் ஒரு சாரார் நாட்டில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு தத்துவவாதிகள் இன்னொரு சாரார் எப்போதும் பொய்யை பரப்புவது, எப்போதும் உண்மைக்கு எதிராக, மனித நேயத்துக்கு எதிராக, மக்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசி மக்களிடத்தில் பிளவுவாதத்தை, பிரிவினையை உருவாக்குவது என்கிற செயலை எப்போதும் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்காக இந்த ரெண்டு கதையை உங்களிடத்திலே நான் சொன்னேன். தோழர்களே, இதே போல காலங்காலமாக மக்களிடத்திலே உமிழப்படுகிற வெறுப்பையும், காலங்காலமாக மக்களிடத்திலே பேசப்படுகிற அன்பையும் மக்களிடத்திலே விளக்கி சொல்லுகிற இலக்கியங்களை, மக்களிடத்திலே விளக்கி பேசுகிற கலையை மக்களுக்கு புரிய வைக்கிற அந்த வேலையை கலை இலக்கியங்களின் வாயிலாக நாம் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த அடிப்படையில் செம்புலம் 1 இன்றைக்கு சிறப்பாக தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து வெற்றி நடைபோட மாவட்ட குழு சார்பில் ஆரணி கிளை தோழர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி தோழர்களே.